வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். நம்ம லைவ் ப்ரோக்ராமில் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, விஷுவலைசேஷனுக்கும் இமேஜினேஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு தான் இந்த பதிவு. இப்போது இமேஜினேஷனுங்கிறது கற்பனை செய்வது, அதே சமயம் விஷுவலைசேஷன் என்பது மனதில் காட்சிப்படுத்தி பார்ப்பது. இந்த ரெண்டும் நம்ம மீனிங் வந்து அதுதான். அப்போ நம்ம கற்பனை செய்வதற்கும் காட்சிப்படுத்தி பார்ப்பதற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கற்பனை அல்லது Imagination அப்படின்னு நம்ம பண்ணும்போது சில சமயம் அது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ நம்ம மெடி தியானம் பண்ணுறோம், இல்லை ஜஸ்ட்டு உட்காந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூட இவங்கக்கிட்ட போய் நம்ம இப்படி பேசினா எப்படி இருக்கும், இப்படி பேசினா அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க இப்படி சொன்னால் நம்ம என்ன சொல்லணும், இது பூரா Imagination. இது நடக்க போகுதான்னு நமக்கு தெரியாது, நடக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமாங்கிறது இல்லை, நம்மளா யோசிச்சு பண்ணுறோமாங்கிறது கூட இல்லை. mind அப்படியே சில சமயம் ஸ்டெப் பை ஸ்டெப் போகும், அது நம்ம கற்பனைன்னு சொல்லலாம். பட் visualisation எப்படின்னா, ஒரு தியான நிலைக்கு போய் ஆழ்மனம் திறந்திருக்கும் போது, சொல்லப்போனால் Alpha தியானத்தில் நீங்கள் விஷுவலைஸ் நீங்களே கிரியேட் பண்ணுறீங்க, இந்த மனிதர்கிட்ட போய் நம்ம இப்படி பேசுகிறோம், அப்போ இப்படி நடக்குது, அவங்க இப்படி சொல்கிறாங்க, அப்போ இப்படி நடக்குதுன்னு ஒரு கிளியர் மைண்டோட எனக்கு இது நடக்கணுங்கிற ஆசையோடு நம்ம பண்ணுறோம். இப்போ கற்பனை செய்யும்போது என்னென்னா, அது நடக்கணும் நடக்கணுங்கிறது மட்டும் இல்லாதது மட்டும் இல்லை, நடக்குமாங்கிறதும் தெரியாது. ஜஸ்ட் அந்த டைமில் அதை யோசித்து பார்க்கும்போது ஒரு இன்பமாக இருக்குது, அவ்வளோதான். அதை நம்ம அப்படியே பார்க்கும்போது அந்த என்ஜாய்மெண்ட்டை நம்ம ஃபீல் பண்ணுறது தான் கற்பனை. ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்தேன், how I train my dragon, அந்த படம் பேர். த்ரீ டி படம், ரொம்ப நல்லா இருந்தது. அது ஒரு ஒரு இமேஜினரியாக அது என்னன்னு தெரியல, ரொம்ப அந்த அந்த செட்டிங், அவங்க பண்ண விதம். நான் என் பேரம்பேத்தியோடு போயிருந்தேன், எல்லாம் வளர்ந்தவங்க தான், அவங்க தான் என்ன கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொல்லணும். இப்போ அதை பார்க்கும்போது ஒரு இளம் பையன், இள இளைஞர்னா ஒரு டீனேஜ் பையனாக இருப்பு இருப்பான்னு சொல்லலாம். அவன் வந்து அந்த ஊரில் டிராகன்ஸ் வந்து நிறைய எப்போவுமே வருது அந்த ஊரில், அதனால தான் இது இமேஜினரியான்னு தெரியலன்னு சொன்னேன். பட் அந்த சுச்சுவேஷன் அப்படி. ஸோ அந்த டிராகன்ஸ்னால இவங்களுக்கு நிறைய தொந்தரவு. அப்போ இந்த பையன் என்ன பண்ணுறான்னா, ஒரு குறிப்பிட்ட டிராகனுக்கு ஏதோ ஒரு உதவி பண்ணுறான். அது கொஞ்சம் அடிபட்டிருக்கும் போது அதில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி டெவலப் பண்ணி அந்த டிராகனை ட்ரெயின் பண்ணி கடைசியில் என்ன ஆகுதுன்னா, அந்த டிராகன் மேலே உட்காந்து இவர் பறந்து பறந்து போகிறாரு. அது த்ரீ டியில் பார்க்கும்போது அந்த டிராகன் அப்படி க்ளோஸாக வரும்போது நம்மக்கிட்டே வர மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு.
அண்ட் அந்த பையன் வந்து அந்த டிராகன் மேலே உட்காந்து போகும்போது எங்கேயோ கொஞ்சம் நமக்கு தோணுதுப்பா, இப்படி போனால் எவ்வளோ நல்லாயிருக்கும், அப்படியே ஒரு பறவை மாதிரி நம்மளும் பறக்கிற மாதிரி இருக்குமே, ரொம்ப பயங்கர வேகமாக வேற போகும். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. அது ஒரு நிமிஷம் நம்மளையே அங்கே கொண்டு போயிடுது. அப்போ நம்ம இமேஜின் பண்ணுறோம், நம்ம அந்த டிராகன் மேலே உட்காந்துருந்தா எப்படி இருக்கும். ஸோ எனக்கே அப்படி இருக்குன்னா சின்ன பசங்க பார்க்கும்போது இன்னும் எவ்வளோ அதை என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமாவும் அவங்க யோசித்து பார்க்கும்போது ஒரு கற்பனையில் வரும், இப்படி உட்காந்தா நம்ம இப்படி பிடிச்சிட்டு இப்படி நல்லா பறந்து போனால் எவ்வளோ நல்லா இருக்கும். அது கற்பனை, Imagination. பட் விஷுவலைஸ் பண்ணும்போது நம்ம அந்த மாதிரியெல்லாம் விஷுவலைஸ் பண்ண மாட்டோம். ஒரு டிராகன் மேலே உட்காந்து போகிறது நம்ம எதுக்கு பண்ண போகிறோம், பர்பஸ் இல்லையே. விஷுவலைசேஷன் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நமக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகம் கிடச்சிருக்கு, இந்த மாதிரி ஒரு நல்ல திருமணம் ஆகியிருக்கு, அல்லது இவ்வளோ நம்ம மார்க் வாங்கியிருக்கோம், அல்லது இந்த இந்த பிஸ்னஸாக இருந்தால் இந்த அளவுக்கு நமக்கு வந்து லாபம் வந்திருக்கு, இப்படி நமக்கு உண்மையாகவே சீரியஸாக நமக்கு என்ன நடக்கணும் வாழ்க்கையிலன்னு நினைக்கிறோமோ அதை நம்ம காட்சிப்படுத்தி பார்ப்பது தான் விஷுவலைசேஷன். ஆனால் இமேஜினேஷனுங்கிறது இது எங்கே நடக்க போகுது, ஆனால் நம்ம இப்போ என்ஜாய் பண்ணிக்கலாமே, மனசில் என்ஜாய் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையாக ஒரு காட்சியை பார்த்து அது ஜஸ்ட் அந்த மொமெண்ட்ரி என்ஜாய்மெண்ட் தான், அது அப்புறமா நடக்குமா நடக்காதானே தெரியாது. அதனால கற்பனைங்கிறது அதுக்கு வந்து பவுண்ட்ரி கிடையாது. இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு டிராகன் மேலே நம்ம உட்காந்து பறக்கிற மாதிரி கூட நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். நம்ம வந்து என்ன வேணாலும் கற்பனை பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே பறந்து போகிற மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பெரிய ஒரு ஒரு ரன்னிங் ரேஸில் ஜெயிச்சோம், நம்ம ஓடுறதே இல்லை, ஆனால் ரன்னிங் ரேஸில் ஜெயிச்ச மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி என்ன வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். பட் விஷுவலைசேஷன் வரும்போது சீரியஸாக உட்காந்து ஒரு தியான நிலையில் போய் இதுதான் என்னுடைய லட்சியம், இதை நான் அடையிறேன், அதை அடையும் போது எப்படி இருக்கும், ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரேஸ்னால் நான் வின் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு வரும்போது எப்படி இருக்கும்னா, இதை யார் பண்ணுவாங்கன்னா உண்மையாகவே ஒரு அத்லீட்டாக இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி ரன்னிங் ரேஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க தான் உட்காந்து விஷுவலைசேஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் எதை வேணாலும் எடுங்க. இப்போ ஒரு கார் ஓட்டணும்னு ஆசை இருக்குன்னா அது வந்து ஒரு ரியலிஸ்டிக் கோல். இப்போ டிராகன் மேலே போகிறது ரியலிஸ்டிக் இல்லை. பட் கார் ஓட்டணும், ஒரு பைக் ஓட்டணும் அப்படிங்கும்போது நிறைய நம்ம Alpha சித்தர்கள் அதுக்காகவே music தெரப்பியெல்லாம் வாங்கிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு லட்சியம். எனக்கு கார் ஓட்ட தெரியும், டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, ஆனால் பயமாக இருக்குது, ஓட்ட முடியல. அப்போ நான் நல்லா ஓட்டணும், ஃப்ரீயாக ஓட்டணும், எனக்கு நல்ல கரெக்டாக அழகாக டிரைவ் பண்ணணுங்கிறது ஒரு பெரிய ஆசை, லட்சியம். அப்போ உட்காந்து விஷுவலைஸ் பண்ணலாம். நம்ம ரொம்ப அழகாக ஸ்டைலாக கார் ஓட்டுறோம், எல்லாரும் பாராட்டுறாங்க. காரில் நம்ம கூட உட்காந்துட்டு வரவங்க கூட சொல்கிறாங்கப்பா நீ ஓட்டுறதே தெரியல, கார் நின்னதும் தெரியல, கிளம்புனதும் தெரியல, எவ்வளோ ஸ்மூத்தாக எவ்வளோ நல்லா பண்ணுற. இது விஷுவலைசேஷன். நமக்கு உண்மையாகவே அது நடக்கணுங்கிற ஒரு தீவிரமான ஆசை இருக்கும்போது அந்த தீவிரமான ஆசை ஒரு லட்சியமாக மாறுது. அந்த லட்சியத்தை நம்ம காட்சிப்படுத்தி பார்க்கும்போது, அதுவும் நம்ம Alpha நிலையில் ஆழ்மனம் திறந்திருக்கும் போது பண்ணும்போது அதுதான் விஷுவலைசேஷன். பட் நடக்கணுங்கிற ஒரு பெரிய தீவிரம் இல்லாமல் இப்படி நடந்தால் எப்படி நமக்கு இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது அதில் வந்து ரியலிஸ்டிக்காக இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ நான் தான் இந்த நாட்டு, நம்ம இந்திய நாட்டு ப- பிரதம மந்திரின்னு கூட நம்ம இமேஜின் பண்ணலாம், தப்பு இல்லை. அப்படி இருந்தால் நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம், எப்படி இருக்கும் இமேஜின் பண்ணலாம். ஆனால் உள்ளபடியாக விரும்புகிறோம்னா இல்லை. ஏன் அமெரிக்கா அதிபராக கூட நம்ம இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணலாம், அது தப்பு இல்லை. ஆனால் உண்மையாக நம்ம விரும்புகிறோன்னா இல்லை. விஷுவலைஸ் பண்ணுங்க உட்கார்ந்து தியானத்துலன்னா நம்ம அதை பண்ண மாட்டோம். அது என்னோட லட்சியம் இல்லை, நமக்கு அது லட்சியம் இல்லை. ஆனால் Imagination என்ன வேணாலும் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுதான் வித்தியாசம். இரண்டுமே காட்சிப்படுத்துதலுங்கிறது மட்டும் இல்லாமல் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது. நம்ம அதை ஃபீல் பண்ணுற விதம் அதில் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் ரெண்டையுமே செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கே தெரிஞ்சிடும்.